பெரியவா சரணம். இன்னைக்கு ஜூன் 12. பெரியவா இங்கே இருக்கா. இன்னைக்கு தலைப்பு தர்மத்திலும் சத்தியத்திலும் தளராத பிடிப்பு. சமுதாய சேவை உண்மையாக இருக்க வேண்டுமெனில் சேவை செய்பவர்களுக்கு தர்மத்திலும் சத்தியத்திலும் தளராத பிடிப்பு இருக்க வேண்டும். அவர்களுக்கு பயம் என்பதே கூடாது. பயமற்ற நிலை வேறு, ஹிம்சை வழியில் நடப்பது வேறு. இளைஞர்களுக்கு உதாரணமாக இருப்பவர் ஆஞ்சநேய சுவாமி. அவருக்கு இருந்த பலம் மிக பெரியது. சுபாவத்திலோ சாந்தராக இருந்தார். கோபித்து எழ வேண்டிய சமயத்தில் மகாவீரராக எழும்பி அரக்கர்களை நிர்மூலம் செய்தார். அவருடைய புத்தி பலம் பெரிது. ஆயினும் பக்தியில் தோய்ந்து அடக்கத்துடன் வினயமே, அதாவது பணிவே வடிவாக சேவை செய்து கொண்டிருந்தார். அவருக்கு பயம் என்பதே இல்லை. ஆனாலும் தாமாக ஹிம்சை வழியில் அவர் சென்றதில்லை. பிறருடைய ஹிம்சைக்கு எதிர்மருந்தாகவே தாமும் எதிர்த்தார். மேலும் அவர் தனது சொந்த நலனுக்காக தனது ஆற்றலை பயன்படுத்தவில்லை. கொடியவரால் பலவீனர்களுக்கு துன்பம் ஏற்பட்ட போது பலவீனரை காப்பதற்காக அஞ்சா நெஞ்சராக சேவை செய்தார். பெரியவா சரணம். Thank you.